மனம் கவர்ந்த காதலரிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அன்பு எனர்ஜி தரும். அதன் மூலமாக உங்களது மதிப்புமிக்க பழைய நினைவுகளை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்றைய தினம் 1 செப்டம்பர் 2022ங்க, புதிய மாத பிறப்பு. வியாழக்கிழமைக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம நமது வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்கறதுக்கு அது ஏதுவாக அமையும். நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வாழ்வில் இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று சிறப்பாக வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு, மேலும் இன்றைய தினம் என்னென்ன நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன செய்தால் இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக நாம் மாற்றிக்கொள்ள முடியும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோ முழுமையாக பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் புதிய மாத பிறப்புங்க. செப்டம்பர் மாதம் பிறக்குது. அதாவது செப்டம்பர் மாதம் முதல் தேதி 2022ஆம் வருடங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த தினங்க. இன்றைய தினம் முகூர்த்த தினங்கிறதுனால குடும்பத்தோட ஏதாவது நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறதுக்கான இன்விடேஷன் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்க ஆனந்தமாக வெளியில குடும்பத்தோட சேர்ந்து அந்த ஃபங்க்ஷன்ல நீங்க கலந்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நமது மீனராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறார். இரண்டாம் இடத்தில் ராகு பகவானும் மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் இருக்கிறார்கள். மேலும் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இன்றைய தினம் சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து காணப்படுவதால் இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. நாளை மாலை 4:55 வரை, அதாவது வெள்ளிக்கிழமை மாலை 4:55 வரை, கிட்டத்தட்ட 5 மணி வரைக்கும், வெள்ளிக்கிழமை 5 மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்குங்க மாலை நேரத்தில். ஸோ நீங்கள் இந்த சந்திராஷ்டம நேரத்தில் முக்கியமாக புதுசாக எதுவும் ஆரம்பிக்காதீங்க, புதுசாக எந்த காரியத்தையும் ட்ரை பண்ணாதீங்க. மற்றபடி உங்களது வழக்கமான வேலைகளை நீங்கள் எப்போதும் போல செய்யலாம். மூணே விஷயந்தாங்க. பண நெருக்கடி இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செலவு செய்கிறதுல கொஞ்சம் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. மூணாவது, பயமாக மனசில் வந்து பயத்தை வந்து வச்சுக்காதீங்க. அதாவது குழப்பமான சூழ்நிலைகள் காரணமாக அதையும் நினச்சிக்கிட்டு இது நடக்குமோ அது நடக்குமோன்னு தேவையில்லாத சில பிம்பத்தை மனசில் வச்சுக்கிட்டு அதை நினச்சி பயந்துட்டு இருக்க வேண்டாம். இந்த மூணையும் ஒழிச்சிட்டிங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு மிக மிக ஒரு சூப்பரான ஒரு நாளாக அமையுங்க. தியானம் செய்வது, யோகா செய்வது போன்றவற்றின் மூலமாக உங்களது மனதை நீங்கள் மிக மிக கட்டுப்பாட்டுடன் வைத்திருக்க முடியும். கோபத்தை கூட உங்களால் கட்டுப்படுத்த முடியும். எனவே கோபப்பட்டு யாரிடமும் எந்த விதமான தகாத வார்த்தைகளும் பேசாத அளவிற்கு நாவடக்கம் கொண்டு இன்றைய தினம் செயல்படுவதற்கு கண்டிப்பாக இது இரண்டுமே உபயோகமாக இருக்குங்க. முக்கியமாக மூணாவது என்னன்னா இறை வழிபாடுகள், விநாயகர் வழிபாடை செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அதை கோபத்தை கட்டுப்படுத்தவும் மனசை கட்டுப்படுத்தவும் நல்ல ஒரு பயனுள்ளதாக உங்களுக்கு அமையுங்க.
தாயாக போகிற கர்ப்பிணி பெண்கள் இன்றைய தினம் விசேஷமாக கவனம் செலுத்த வேண்டிய நாளுங்க. கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருக்காதீங்க. இன்னைக்கு உங்களுக்கு நிறைய பணம் தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். பட்ஜெட் போட்டு உங்களது செலவுகளை ஏதாவது ரொம்ப அவசியம் செஞ்சே ஆகணுங்கிற மாதிரியான செலவுகளை மட்டும் இன்றைய தினம் செய்யுங்கள். மற்ற செலவுகளை நீங்கள் தள்ளி போடுவது நல்லதுங்க. பணத்துடைய முக்கியத்துவம் என்னங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு புரியக்கூடிய ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது மகிழ்வாக வைத்திருக்கக்கூடிய என்னென்ன செயல்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை தருமோ அது எல்லாத்தையுமே இன்னைக்கு செய்யலாம். ஆனால் புதுசாக ட்ரை பண்ணாதீங்க. உங்களது வழக்கமான பொழுதுபோக்குகள் மற்றும் நீங்கள் வெளியில் நண்பர்களை சந்தித்து பேசுறது போன்றவற்றை நீங்கள் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ளலாம். பேசும்போது வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக இருங்க. சமூக வலைதளங்களில் கூட நீங்கள் கருத்துக்களை சொல்லும் பொழுது அவசியம்தானா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அது கட்டாயமாக அது தேவை அப்படின்னா மட்டும் பதிவு பண்ணுறது ரொம்ப அவசியங்க. இன்னைக்கு நாவடக்கம், உங்களது கருத்துக்களை தெரிவிக்கிறதுல கொஞ்சம் கவனம் ஆகியவை கண்டிப்பாக தேவை. இது உங்களுக்கு இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றி உதவி செய்யமா இருக்கும். அதை நீங்கள் வந்து தேவையில்லாத சில சங்கடங்களை தவிர்ப்பதற்கு அது உதவிகரமாக இருக்குங்க. இன்னைக்கு மனதிற்கு பிடித்த உங்களது மனம் கவர்ந்த அன்புக்குரிய காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அவரோட சேர்ந்து நீங்கள் கொஞ்சம் சின்னதாக பிக்னிக் பிளான் பண்ணலாங்க. பிக்னிக்ஸ் போயிட்டு வந்துட்டு உங்களுடைய மதிப்புமிக்க அந்த பழைய ஞாபகங்களை மறுபடியும் நீங்கள் கொண்டு வரலாம். அதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய வேலைகளில் நீங்கள் சிறப்பாக செயல்படணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களது அலுவலக பணியாக இருக்கட்டும், உங்களது பிஸ்னஸாக இருக்கட்டும், நீங்கள் என்ன சிறப்பாக செயல்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நவீனத்துவத்தை கொண்டு வர்றது ரொம்ப அவசியங்க. புதுமையை, புதிய தொழில்நுட்பங்களை உங்களது தொழிலிலும் வியாபாரத்திலும் நீங்கள் புகுத்துவதன் மூலமாக கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் புதிய தொழில்நுட்பத்துடன் நீங்கள் புதுப்பித்து கொண்டு லேட்டஸ்ட்டாக நீங்கள் அப்டேட்டடாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தீங்கன்னா இன்னைக்கு மிகச்சிறப்பாக நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களது வியாபாரத்திலும் உங்களது அலுவலக பணிகளிலும் முன்னேற்றங்களை நீங்கள் காண முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் உங்களது வீட்டிற்கு வந்து நீங்கள் அவர்களோடு நேரம் செலவிட உதவிகரமாக இருப்பாங்க. இருந்தாலும் அந்த நேரத்தில் போதைப் பொருட்களை எடுத்துக்கொள்வதை நீங்கள் தவிர்ப்பது நல்லதுங்க. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சிறந்த ஒரு எனர்ஜி மற்றும் நல்ல ஒரு ரொமான்டிக்கான காதல் உணர்வுகள் உங்களது மனம் கவர்ந்த காதலர் அல்லது அன்புக்குரியவரிடம் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னு வைங்களேன், நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திட்டீங்களான்ட்டு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டுமே இருந்ததுன்னா நமது புதிய வீடியோக்கள் rasi palangal நம்ம அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக மொபைலில் தேடி வந்துடும். ஸோ நமது எல்லா ராசி பலன்களையும் தினசரி நீங்கள் பார்க்கறதுக்கு அது ஏதுவாக அமையும். ஸோ மறக்காமல் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டியது என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ரெண்டுமே இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 8, எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. சரி, நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு எதிர்பார்த்த சில காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக முடிஞ்சாலும் அது கொஞ்சம் லேட் ஆகலாம். அதனால கொஞ்சம் பொறுமையுடன் அவசரப்படாம கோவப்படாம செயல்படுங்க. கண்டிப்பாக வெற்றிகள் நிச்சயம்.
குடும்ப உறுப்பினர்கள்ட்டையும் நீங்க அவசரப்பட்டு வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். எந்த விஷயமாக இருந்தாலும் இன்னைக்கு நீங்க அமைதியா இருந்துங்க. மற்றவங்க என்ன செய்யறாங்க என்ன சொல்றாங்கிறத நீங்க அப்சர்வ் பண்ணிக்கிட்டு என்ன பதில் பேசணுமோ அந்த நேரம் வரும் வரைக்கும் நீங்க வெயிட் பண்றது நல்லது. இன்னைக்கு எதுவுமே நீங்க பண்ண வேண்டாம், பொறுமையா இருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இன்னைக்கு கனிவுடன் நடந்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னா ரொம்ப பெரிய ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்குங்க. அவசரப்படாம எல்லாத்திட்டையும் அன்பா நடந்துக்கங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்கு. குறிப்பா இன்றைய தினம் பயனற்ற விவாதங்களை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. ஒரு பைசுக்குமே பிரயோஜனம் இல்லாத விஷயத்துக்காக நீங்க 1.5 மணி நேரம் பேசுறது கண்டிப்பாக இன்றைய தினம் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மேலும் உங்களது கருத்துக்களை வெளியிட வேண்டிய சூழ்நிலைகள் உங்ககிட்ட யாராவது கருத்து கேட்டால் மட்டும் நீங்க வெளியிடுறது நல்லதுங்க. அதிலும் சில தகாத வார்த்தைகளை நீங்கள் யூஸ் பண்றதை கண்டிப்பாக கவனமாக இருந்து நீங்கள் அதை தவிர்த்து விடுவது நல்லதுங்க. வியாபாரத்துல உங்களுடைய வாடிக்கையாளர்கிட்ட நீங்க கனிவாக நடந்துக்கிறதும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை தருவதாக அமையுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேகம் தேவையில்லைங்க. எல்லா விஷயத்திலும் விவேகமாக செயல்படுறது தான் முக்கியம். ஸோ யோசிச்சு பொறுமையாக நிதானித்து செயல்படுங்க. 1-2 காரியங்கள் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்துல ஒரு காரியம் மட்டும் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் பரவாயில்ல, நிதானித்து விவேகத்துடன் செயல்படுங்கள். கண்டிப்பாக வெற்றிகள் நிச்சயம். அலுவலக பணிகளில் உங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு பொறுமையோட கோவப்படாம நடந்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு மிகச்சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். ஆனால் லைக் பட்டன் தான் யாரும் தட்டிவிட மாட்டேன்றீங்க. இந்த வீடியோக்கு ஒரு 100 லைக்ஸாவது வருதான்னு பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்க பட்சத்தில் எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். மேலும் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா தினசரி நமது rasi palangal உங்களுக்கு மொபைல் தேடி வரதுக்காக எப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அதன் மூலமாக தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிங்க. நமது சேனலுக்கு ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நம்மோடு இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்க நண்பர்களே. புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி பெற முடியும். மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.